Tamilvox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமக தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குதா ஒரு செய்திகள் காலையிலேருந்து எல்லா பிரதான செய்திகளிலும் தகவல்னு போடுறாங்க. திரு ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான் இந்த பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் அதில் ஒரு வரி சேர்த்தும் போடுறாங்க. பொதுவாக தவெக தொடர்பா அப்டேட்டுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்கும். ஸோ உண்மையிலே அப்படி ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்குதா என்ன? அப்படி
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இவர்கள் எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்றது சொல்கிறேன். நம்ம ஊடகவியலாளர்கள், சேனல்கள் ஒரு கட்சியோட இன்னொரு கட்சி பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எங்கேயா பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ திமுக
முதல் கட்டமா அப்படி பேசுவாங்கல்ல.
பேசவே மாட்டாங்க, பேக் அண்ட் ஒர்க்கு தான் பண்ணுவாங்க.
இல்ல, ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் அன்புமணியோட வேலை பார்த்துருக்காரு. ஸோ தாவேக்கோட, ஸோ அந்த நெருக்கத்துல கூட பேசியிருக்கலாம்ல.
அது ஓகே, அந்த லிங்க் எடுத்து கொடுப்பாங்க. சார் அந்த மனநிலையில் இருக்கார் சார், சார் ஓகே. பேச்சுவார்த்தை யார் பேசுவா? உசி
இல்ல, அந்த லிங்கை ஏற்படுத்துறது கூட பண்ணிருக்கலாம்ல. நீங்க ஓகேனா நான் தலைவரை மீட் பண்ண வைக்கிறேன்.
பேச்சு நீங்கள் தான் சொன்னீங்க பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறீங்க.
அதான் நீங்க ஓகேனா தலைவரை மீட் பண்ண வைக்கிறேன், தலைவர்கிட்ட பேசுங்க. அதுவும் பேச்சுவார்த்தை தானே.
நீங்கள் சொல்கிற அர்த்தம் இவங்க போடுற அர்த்தம்னா பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு அப்படின்றது.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, டேட் சன்னுக்குள்ள சண்டையை என்டிஏ கூட்டணிக்குள்ள நான் இருப்பேன், நான் இருக்கணும், நம்ம இருக்கணும் அப்படின்னு இல்லை, நம்ம என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடாது அப்படின்றது அவருடைய இது. இதில் தான் கட்சியுடைய பிளவுக்கு வெளிப்படையாகவே இது.
அதை வெளிப்படையாவே அதை சொல்லிட்டாங்க.
இவருக்கு அன்புமணி ராமதாஸுக்கு என்டிஏ கூட்டணியில் இருக்கிறதுனால வர்ற லாபம் ஏகப்பட்டது. நீ இப்போ சொல்கிறாங்கல்ல விஜய் கூட என்டிஏ கூட்டணி போகலான்னு, அப்புறம் இவங்க எப்படி அங்கே போவாங்க?
ம்
அதுக்கு அங்கேயே போய் நின்றுக்கலாம். இப்போ இவர் போனார்ல, பத்மபிரியா போச்சு, மகேந்திரன் போனார், அப்புறம் கமல்ஹாசனும் போயிட்டார் திமுக. அந்த மாதிரி அது மாதிரி தான் நடக்க போகுதுன்னு வச்சுங்களேன். அப்போ இவர் முன்கூட்டியே போனார்னா கொஞ்சம் டிமாண்ட் பண்ணி சீட்டு கீட்டு வாங்குறாரு, ராஜ்யசபா எம்பி சீட்டு, மேலும் பல விஷயங்கள் அதெல்லாம் முடியும். இங்கே என்ன இருக்குது, இவர்கள் இன்னும் எதுலேயுமே ஃபார்ம் ஆகலை, இவர்கள் அந்த இதுக்கு கூட இன்னும் தயாராகலை. அதாவது கூட்டணி கட்சிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுல கூட இவங்க தயார் இல்லை. அதனால அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது எல்லாமே ஜான் ஆரோக்கியசாமி கிளப்பி விடுற தூவானங்கள்.
ம் ஆனா நான் அது நீங்க செய்திகளை உருவாக்குறாங்கன்னு எடுத்துக்கிட்டா கூட நம்ம ஒரு லாஜிக்கா பேசணும் அப்படின்னா, பாமக இப்போ என்டிஏக்குள்ள போறதா வேண்டாமாங்கிற அந்த சண்டை ஓடிக்கிட்டு இருக்கிறதா நம்மளே நிறைய வாட்டி பேசியிருக்கோம்.
இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாப்புல.
இப்ப தனியா இருக்கிற கூட்டணி இல்லாம தனியா இருக்கிற தவெக வந்து பாமக, அப்புறமா வந்து நாம் தமிழர், இப்ப நீங்க அடிக்கடி சொல்ற மாதிரி திமுக கூட்டணியில சண்டை ஓடுது, அங்கிருந்து யாராவது பிரிஞ்சு போய் தவெக. ஸோ இப்படி ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்றதுக்கு விஜய் முயற்சிக்க மாட்டாரா?
கண்டிப்பாக முயற்சிக்கணும்.
ஓகே.
முயற்சிக்க மாட்டாரான்னா மாட்டாங்க.
ம் ம் ம்
ஆனால் முயற்சிக்கணும், மாட்டாங்க. ஏன்னா அவங்க கதை வேறங்க. அவங்கள தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது. இந்த சேர் கான்ட்ராக்ட் கொண்டு வந்து இறக்குறாங்களா அவங்கள வேணால் உள்ள விடுவாங்க.
ம் சேருக்கு வந்துட்டீங்களா?
மற்றபடி இந்த ஒயரிங் பண்ணுறவங்க அவங்கள தான், மற்றபடி யாரையும் உள்ள விட மாட்டாங்க.
ம் ம்
என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன்.
ramadoss வெளியே இழுத்ததுக்கு காரணம் எங்க கூட்டணிக்குள்ள வந்துருங்க, அதை வீக்கெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இழுத்தாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் இவர்களுக்கு உளவுத்துறை பெண் மற்றவர்கள் கொடுத்த ரிப்போர்ட்டு, ramadoss உள்ள இழுத்தீங்கன்னா ஒருவேளை இல்லை, இப்போ இவர் திருமா வெளியில போக வேண்டியது இருக்கும், அவருக்கு வேற ஒரு ஆப்ஷனும் இருக்கு.
ம்.
ப்ளஸ் திருமா போனார்னா அது கூட்டணி உடையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா சிபிஎம் சிபிஐலாம் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து தேவையில்லாத ஒரு புது குழப்பத்தை உண்டு பண்ணும், வேண்டாம் இந்த கூட்டை கலைச்சிடாதீங்கன்னு சொல்லி தான் ரிப்போர்ட்டு.
ம்.
அதனால அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. அப்போ ramadoss என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் தனிச்சு நில்லுங்கன்றது அவர் கொடுக்குற அசைன்மெண்ட், இல்லைன்னா தவெக.
ம்.
அப்போ ramadoss தனிச்சு நிற்கிறதா தாவேக்கான்றப்போ அன்புமணி ramadoss முடியாது, நம்ம என்டிஏ தான் பெஸ்ட்டு, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அடுத்த ஆட்சி பிடிக்க போவோம், நம்ம 4 எம்எல்ஏன்றது 5 எம்எல்ஏன்றது நாளைக்கு 10 கூட நம்ம ஆக்கலாம், ஏன்னா ஜெயிக்கிற குதிரையோட ஓட போகிறோம் அப்படின்ற மாதிரி அவருடைய ஆர்குமெண்ட்டு.
ம்.
இந்த சூழ்நிலை அவர் அங்கே தான் போவார், அவர் வந்து இங்கே வருவாருன்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத கதை.
ம்.
அதே மாதிரி திமுக கூட்டணிலேருந்து பிரச்சனை இருக்குன்னு நம்ம பேசுறது உண்மைதான், பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைகளை அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு இப்போ இருக்கிற இவ்வளோ பிரச்சனைகளை அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, இந்த கூட்டணியை நம்ம விட்டுறக்கூடாதுன்றதை பார்ப்பாங்க, ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. போன முறை மாதிரி டைட் பண்ண மாட்டாங்க, 6 சீட்டு அந்த மாதிரிலாம் டைட் பண்ணாமல் கொஞ்சம் லிபரலாக சரி வச்சுக்கங்க, ஒரு டபுள் டிஜிட் ஆளுக்கு 10 சீட்டு, காங்கிரஸ் நீ கொஞ்சம் ஒரு 40 சீட்டு, இப்படி ஏதாவது பண்ணி இந்த கூட்டணியை உறுதியாக வச்சுக்க தான் பார்ப்பாங்களே தவிர கூட்டணியிலேருந்து ஒருத்தர் கூட வெளியில் விடுறதுக்கான ஏற்பாடு இருக்காது. அப்படி இருந்தால் வேல்முருகன்லாம் எப்போ இது பண்ணிட்டு இருப்பாங்க, அவ்வளோ பிரச்சனை பண்ணதுக்கு.
ம். கரெக்ட்.
அதனால இது அதனால விஜய் கிட்ட இந்த இது மூவ்மெண்ட் பண்ணி இழுத்துட்டு வந்து சேர்க்குற அளவுக்கு இல்லை. எப்படி வரும் அப்படின்னா, முற்றிலும் என்னை புறக்கணிச்சிட்டியா பாரு, ஒன்று என்ன பண்றேன் பாரு, நான் போறேன் விஜய் கிட்ட போய் சேர்றேன், அப்படிதான் நடக்கும்.
ம்.
அந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி, லாஸ்ட் டைம் நடக்கும். இன்னொரு கூடுதல் தகவல்னா, வெளியில முழுவதுமே அரசியல் வட்டாரத்துல நான் என்ன போன்றவர் தான் மறுத்துக்கிட்டு இருக்கிறோம், அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லைங்கன்னு. ஆனா பெரிதளவுல திமுக மேல் மட்டத்துல முக்கியமான ஆட்கள்லாம் கூட என்ன பேசுறாங்கன்னா, விஜய் பாஜக கூட போயிடுவாரு, இது என்டிஏ கூட்டணிக்கு போயிடுவாரு, சீட்டு மேட்டரே கிடையாதுன்ற அளவுக்கு அவர்களுக்குள்ளேயே அவர்கள் கட்சிக்குள்ளேயே முடிவு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். வாய்ப்பு இருக்கா அதுக்கு? என்ன சார், நாங்கள் 45 சீட்டுக்கு ஆர வைக்கா கட்சி ஆரம்பிக்க வந்தோம்லாம் ஆதவ் பேசினாரு.
பேசினாரு. அன்னைக்கு கூட எடப்பாடியை நம்பி யாரும் எவனும் போகமாட்டான்றதெல்லாம் பேசினாரு.
எவனும். ம்.
ஆனா இவர்களே போற கண்டிஷன்ல போகுதுன்ற அளவுக்குலாம் பண்றாங்க.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் அப்படி என்டிஏக்குள்ள போறது?
என்ன விஷயம்னா, கட்சிக்குள்ளேயே நம்ம கிடைக்கிற தகவல், விஜய் டைரக்டா எடப்பாடி கிட்ட லிங்க் எடுத்துட்டாரு, பேசிக்கிட்டு இருக்காரு நம்பாம.
ம். ம். இவங்களை நம்பாமையா?
ஆமா, இவர்கள் ஏங்க 2 வருஷமா என்னங்க பண்றீங்க?
ஓகே. ம்.
மாற்றுக் கட்சியில இருந்து ஆள் இல்லை, வேற கட்சிகள் உங்களை நம்பி வர்ற அளவுக்கு நீங்கள் ஒரு சூழ்நிலையை உருவாக்கல.
ம்.
ஒரு அக்ரெசிவ் பார்ட்டி இவங்க, அடுத்து இவங்க தான்ப்பா அப்படின்னா கொஞ்சம் பேர் நம்பி கூட வருவான். இல்லை நீங்க ரகசியமா லிங்க் வச்சுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா பாருங்க நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. வாய்ப்பு கிடைச்சதையும் கோட்டை விட்டீங்க. அங்கேருந்து பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து டிசம்பர் வரைக்கும் இழுங்கன்னு சொல்லி இழுத்து அது மேலேயே புட்டுக்குச்சு, மேலேயே புட்டுக்கிட்டு அங்கே போயிடுச்சு.
என்டிஏ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி கண்டிஷன்ல இதுக்கப்புறமா விட்டா தனியாக நிற்கிறதுக்கான இது இல்லை. என்னப்பா ஐடியான்னு கேட்டால் அவர் தலையை சொல்லி, இல்லைன்னா நான் வந்து சேரு கீரு யாரும் எடுத்துகிட்டு போகாமல் பார்த்துக்கிறேன். எதிர்கால திட்டம் என்னன்னு விஜய் கூப்பிட்டு கேட்டானா சொல்லுவார் புஸ்ஸி.
ம். ஆனா ஒரு புதுசா ஆரம்பிக்கிற கட்சி, நீங்க சொல்ற மாதிரி நம்ம கமலே தனியா நின்று 2 எலெக்ஷன்ல தனியா நின்று ட்ரை பண்ணாரு. விஜய் மாதிரி ஒரு பெரிய மாஸ் லீடரா இருக்கிறவர் ஒரு தனியா நின்று ட்ரை பண்றதுல என்ன சிக்கல்?
நீங்கள் கமலுக்கும் விஜய்க்கும்
கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு விஜயை சுத்தி இந்த பேச்சுகளே இருக்கே சார். தனியா நிக்கிறாரு, மக்கள் திரள் வருது, கூட்டணி வருதுன்ற பேச்சு நம்ம பேசலையே சார்.
இருக்கு இருக்கு. விஜய் கட்சிக்குள்ள என்ன பிரச்சனைனா, அவர்கள் முதல்ல ஒற்றுமையா இல்லை. இந்த ஜான் என்ற நபர் வந்து புதுசு புதுசா எதையாவது ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருக்காரு.
ஓகே. ம் ம்
ஆதவ் அர்ஜுனா ஒரு வீடியோ பேசுறாரு, தெரியாம தான் அவரு ஒரு 10 அடி தொலைவில் எடுக்கிறாங்க, அது என்ன தெரியாம தான் பேசுறாரு.
ம் ம் ம்
ஆனா அந்த வீடியோ உடனடியாக சர்க்குலேட் ஆகுது.
ம்
நேற்று பாருங்க, தினமலர்ல இதில் போட்டிருக்காங்க, அது யார் எப்படி சர்க்குலேட் பண்ணாங்க, என்ன மாதிரி வெளியில வந்துச்சு. இதுதான் பிரச்சனை இவங்களுக்குள்ள. அந்த நண்டு வியாபாரம் பண்றவங்க காலெல்லாம் கட்டி கொடுக்க மட்டும் தான் கட்டி போடுவாங்க, காலை கட்டி போட மாட்டாங்க.
காலை பிடிச்சி ம்
நண்டு எகிரி குச்சி வெளில ஓட்டுமா என்னன்னு கேட்டால் அதெல்லாம் ஓடாதுங்க, ஒரு நண்டு ஏறினா இன்னொரு நண்டு பிடிச்சி இழுத்து போட்டுருங்கன்னுவாங்க.
ம்
அந்த மாதிரி தான் அந்த கட்சிக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது. இவர் இன்னும் அந்த சின்ன பிள்ளைத்தனமான விஷயத்துல இருந்து இவங்க வெளியே வரல.
அப்படி பார்த்தா கமல் கூட கட்சியை நல்லா கட்டுக்கோப்பா வச்சிருந்த மாதிரி இருக்கே சார்.
நீங்க கேட்ட ரெண்டாவது விஷயத்துக்கு வர்றேன்.
ம்
கமல் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கட்சி அவரா இந்த வடிவேல் சொல்ற மாதிரி ஒண்டா ஆரம்பம்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஃபினிஷிங் தான்ப்பா சரியில்லைன்னு.
ம்
அந்த மாதிரி ஆரம்பிச்சப்ப பாருங்க, உங்களுக்கு எல்லாரும் வந்து இணைஞ்சாங்க பாத்தீங்களா?
ம் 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 ஒரு ஒரு இன்டலெக்சுவலா எல்லாரும் வந்து சேர்ந்ததை நம்ம பார்த்தோம்.
நீங்க ஒரு பெரிய முகமா இருந்தது. Highly intellectual, retired IAS, retired IPS, அப்புறம் இவர் கலாமுடைய ஆலோசகர், அது இதுன்னு நீங்க ஒரு பெரிய வடிவம்.
ம் Bharathi Krishnakumar மாதிரி இலக்கியவாதிகள், ம்
அது இல்லாம தொழிலதிபர்கள் வந்தாங்க.
தொழிலதிபர்களும் வந்தாங்க
ஒரு மகேந்திரன் பெரிய ஒரு இதுங்க அவருக்கு, கோவை மகேந்திரன், 2 மகேந்திரன், இந்த மகேந்திரன் பெரிய கமலுக்கு ஒரு பெரிய இது.
பிசினஸ். ம்
அப்போ இவங்க எல்லாம் இணைஞ்சு வரும்பொழுது அந்த வடிவம் நல்லா இருந்தது இல்லை?
ம் டஃப் கொடுப்பாங்கப்பான்ற மாதிரியான பேசுபொருள் இருந்தது.
நீங்க வர்றவங்கெல்லாம் இது என்ன ஒண்ணு, கமலுக்கு அதுக்கப்புறம் கட்சியை நகர்த்த தெரியல.
ஓகே. ஒரு 2 தோல்வி வந்தோடனே கட்சி துவண்டுருச்சு.
இல்ல மொத தடவை நகர்த்த முடியல அவரால்.
அங்க அதை அவர் எலிவேட் பண்ணல. ம்
எல்லாம் வந்துட்டாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கமல் ஒரு கூட்டம் போட்டார், ஃபர்ஸ்ட் கூட்டம் பெரும் எதிர்பார்ப்போட எல்லாம் இருந்தாங்க.
கோயம்புத்தூர்ல.
இன்னைக்கு அடிச்சு நகர்த்த போறாரா கமல்னு. எப்பவுமே பேசுறவர் அன்னைக்கு பேசவே இல்லை பாத்தீங்களா? ஏன்னா அது ஒரு இது தலைவர்களுக்கே ஒரு ஒரு அது அவருக்கு வரல, அது அந்த இது வரல. அப்போ அவரால் எது எப்படின்னு இன்னொன்று புத்திசாலித்தனமா இப்போ விஜய் எப்படி 2024 இது பண்ணல, அந்த மாதிரி புத்திசாலித்தனமா அவர் அதை தவிர்த்திருக்கணும்.
ம் ம்
தவிர்த்துட்டு 2021 டைரக்டா இறங்கியிருக்கணும்.
ஓகே.
அப்போ அதோடைய வீச்சு வேற மாதிரி இருந்திருக்கும். அதையும் அவர் பண்ணல. அப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள்னு வச்சிங்கன்னா, அதுக்கப்புறம் கட்சி நடத்த தெரியல. எல்லாரும் ஒரு தேர்தல் தோல்வியிலே எல்லாம் அப்படியே செதறிடுச்சு.
செதறிட்டாங்க.
மரத்தை உழுகுனா பறவைகள் பறந்து போகுங்க. அந்த மாதிரி அந்த தோல்வி பிடிச்சி உழுகணும்னா பறந்து போயிடுச்சு பறவைகள்லாம். அந்த பறவைகள் பறக்கிறதுக்கு என்ன காரணம்? இவர் கமலுடைய ஆட்டிடியூடு தான் காரணம்னு போறவங்க ஒவ்வொருத்தருமே குற்றம் சாட்டினாங்க.
ம்
அன்னைக்கே தேர்தல் முடிவு வந்த அன்னைக்கு மகேந்திரனும் பத்மபிரியா இவங்க எல்லாம் விலகுனாங்கல்ல, அன்னைக்கு தான்
இல்ல அதுக்கப்புறமும் கொஞ்ச நாள் கழிச்சு விலகி அப்புறம் திமுக இணைஞ்சாங்க.
இணைஞ்சாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ கமலுக்காவது அந்த இது இருந்தது. இங்க நீங்க யாரு நீங்க உள்ள விட்டுருக்கீங்க, யார் சேர்ந்துருக்காங்க கட்சியில கேட்டா அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்றது, ஹெலிகாப்டர்ல வந்தாலும் சேர்க்க மாட்டேன், கட்சிக்காரங்க தான் பதவின்னு.
இன்னைக்குதான் காளியம்மாள் விஜய் அரசியல் கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகரிக்குது அப்படின்னு இன்னைக்கு தான் பேசியிருக்காங்க.
என்ன பேசினாலும் காளியம்மா உள்ள வர மாதிரி ஐடியா இல்லை.
ஓகே.
அவங்க அவங்க இவங்களால குழம்பி போய் அவங்க இப்போ குழப்பத்துல இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம.
ம்
அநேகமா அவர்கள் அதிமுக போக வாய்ப்பு இருக்கு, திமுக வந்து போகிற ஐடியா இல்லைன்னு நினைக்கிறேன். அதிமுகவுக்கு போகலாம், பெரும்பாலும் அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ விஜய் இது வந்து இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கும்போது நீங்கள் என்ன எதிர்பார்ப்பு நீங்கள் கொடுக்க முடியும்?
ம்
கமல் கட்சிக்காக ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, இப்போ இல்லை. 234 தொகுதியும் தனித்துன்ற லெவலுக்கு இப்போ வந்தாச்சு. அப்போ 234 தொகுதிக்கு என்ன பண்ண போறீங்க ஆட்களுக்குன்றது வரும். அப்போ இதெல்லாம் நடக்கும் பொழுது இவர் திடீர்னு அவரே ஒரு மனசு மாதிரி நம்ம ஏதாவது பண்ணி ஜெயிக்கணும், விட்டுட்டா திமுகவுடைய பி டீம்ன்றவாங்க, திமுக ஜெயிக்கிறதுக்கு தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சாட்டுருவாங்க, எதுக்கு வம்பு, போய் சண்டைக்காரன் காலில் ஆமாம் பாஜகவுடைய சி டீமா போயிடலாம், என்னத்த கொள்கை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, போய் சேர்ந்துருவோம் அப்படின்ற மாதிரி.
பாஜகவோட சி டீமாவே இருந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டாரா? ம் ம் சார், ஆனா அது ஒரு நம்ம நிறைய அரசியல ரொம்ப அது சரியான முடிவு, அரசியல வேற வழி இல்லப்பான்னு எடுத்துக்கிட்டா கூட அப்ப கொள்கை எதிரி இந்த மாதிரியான முதல் தேர்தல்லையே அந்த கால் எப்படி சார்? நம்ம தனியா நிப்போம், நம்ம கிட்ட ஒரு இதுக்கு நம்ம எவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் இருக்கு டெஸ்ட் பண்ணிடலான்னு கூட யோசிக்க மாட்டாங்க அப்படின்னா அப்போ அந்த கட்சியில எங்கதான் பிரச்சனை இருக்கு?
இல்லை. இப்போ கூட நான் சொல்றேன், நான் நம்புறேன் விஜய் அப்படி போறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நம்புறேன்.
ஓகே.
ஆனாலும் அவங்க கட்சிக்குள்ளேயே வர தகவல்னு பார்க்கும் பொழுது தான் இந்த இது.
ம்
ஆனாலும் விஜய் தனித்து நின்று களம் காண்க தான் வாய்ப்பு அதிகம்.
ம்
ஆனால் இவர்கள் அவர் கூட வச்சிருக்கிறவங்க யாராவது நீங்க பாருங்களேன், ஜானு எந்த தேர்தலையும் பெருசா வருது கிடையாது. busyaanand நல்லா ஈவெண்ட் நடத்த சொன்னா நல்லா நடத்தி கொடுப்பாப்புல. அரசியல்ல அவருக்கு இது தெரியாது. இவர் ஆதவ் வந்து ஜெயிக்கிற குதிரையில ஓடி இருந்தவர். அவர் இங்க வந்துட்டு பெருசா அவருடைய இதே தெரியுது இல்லை, ஸ்டஃப் தெரியுது பாருங்க. பெருசா ஒன்றும் ப்ரொபகண்டா செக்ரட்டரி என்ன பண்ணீங்க, இன்ன வரைக்கும் அப்படிதான் இருக்காரு. தேவையில்லாத சர்ச்சையெல்லாம் மாட்டுறாரு. இன்னொன்று பேச ஆரம்பித்தாலும் அந்த மன்னராட்சின்னு உதய டச் பண்ற மாதிரி தான் போறாரு.
அது பர்சனல் ஈகோல
பர்சனல் ஈகோன்ற மாதிரி போயிடுது, அந்த தோற்றமே அப்படிதான் வருது. அப்போ பொதுவான அரசியல்ன்றது இல்லை,
இப்ப திரும்ப நீங்க வாரிசு அரசியல் மனராசின்னு பேசினா எப்பா வேற ஏதாவது பேசுங்கப்பான்ற இடத்துக்கு மக்களுக்கே ஒரு சலிப்பு வந்துருச்சோ?
வேற ஏதாவது பேசிப்பான்றாங்க. மன்னர் அந்த டெம்ப்ளேட் வார்த்தைகளை திரும்பி திரும்பி பாசிசம் பாயாசம் ஒரு தடவை சொல்லலாம், நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ
இப்போ விஜய என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு பேசுற வசனத்தை 4 படத்துல பேசுனா
எப்பா வேற ஏதாவது பேசுப்பா, உனக்கு வசனமே கிடைக்கலையாப்பா அப்படின்னு.
விமர்சனம் சொல்றவங்களாம் இந்த படத்துலயும் அதே பேசியிருக்காருன்றாங்க.
ம்.
அதனால அந்த மாதிரிலாம் வந்து
ஏன்னா நம்ம இன்னைக்கும் கூட அவங்களுடைய அந்த கல்வி விருது வழங்கும் விழா 2வது பேட்ச் நடக்குது, பெரிய அளவுக்கு கவனம் பெறல, நடக்குதானே நிறைய பேருக்கு தெரியும். இன்னைக்கு நடக்குதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க.
இதுதாங்க நிலைமை. நீங்க வந்து
ஆனா முதல் விழா எப்படி இருந்தது நம்ம பார்த்தோம்.
எப்படி இருந்தது, நீங்க அந்த அந்த வண்டிக்கு பின்னாடி கூட யாரும் வரல. இன்னைக்கு பாத்தீங்களா, வண்டிக்கு பின்னாடி பைக் எடுத்துட்டு வரவங்க கூட இன்னைக்கு வரல.
வரல.
அது என்ன விஷயம்னா, நீங்க அந்த அக்ரெசிவ் அரசியல் இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களை சுத்தி மீடியாக்கள் இருக்கும்.
ம்
இவங்க என்னப்பா இதுதான்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா அடுத்ததை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
இன்னைக்கு பண்ருட்டி வேல்முருகன் முதற்கொண்டு அந்த பேச்சிலெல்லாம் அந்த உடன்பாடு இல்லை. ஏன்னா அவர் உளப்பூர்வமாக பண்றாரு. இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டு பண்ணல, அவர் நடிகர் இருந்தாலும் பண்றாரு.
முன்னாடியில இருந்தே பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த குழந்தைகள் அவருடைய வயசுக்கு பார்த்தீங்கன்னா அவர் குழந்தை தானே அது.
ஆமா
ஒரு பையன் சொல்றான், விஜய் அப்பா 2026 இதுதான், விஜய் அப்பா 2036 இதுதான், சின்ன பையன். நீங்க 15 வயசு பொண்ணு, இப்போ ஜேசன் இருக்காப்புல விஜய் பையன், அதோட கம்மியாக தானே இருக்கும் அந்த பசங்களுக்கு.
ஆமா ஆமா
அது தோள் மேல கை போட்டு பேசுறதுல அதை பாராட்டுறதுல என்ன தப்பு இருக்கு?
கரெக்ட்.
ஒரு அம்மா, ஒரு குழந்தையுடைய அம்மா அவங்க விஜய் கையெடுத்து என் தோள் மேல போட்டு, ஏன்னா அவங்களுக்கு ஒரு இது விஜய் கூட இருந்தோம், ஏன் ஒரு தங்கையுடைய மகளாக தங்கையுடைய மகனாக பார்க்கறதுல அப்படித்தானே நம்ம சமூகம் இருக்கு.
ம்
அதுக்கு ஏன் இந்த அர்த்தம் கற்பிக்கிறீங்க? அவங்கள போய் கொச்சப்படுத்துறீங்க. பரிசு வாங்க வர்ற பெற்றோரை ஏங்க சாதனை பண்ணி வந்திருக்காங்க, சும்மா வர்றாங்க.
ம்
சாதனை பண்ணி அந்த சாதனையுடைய அடையாளமாக அவர்கள் மேடையேற்றப்படுகிறார்கள், விஜய் கூட நிற்கிறாங்க.
ம்
அவங்கள போய் கொச்சப்படுத்துறீங்க. அதனால அரசியல்ன்றது அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அது யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. அது விஜய்க்கு தான் பாசிட்டிவா போய் முடியும்.
ம் பட் இந்த பக்கம் ஒரு சைடு பர்செப்ஷனா ஓகே, இந்த சைட்ல நீங்க ஒரு ஒரு முறை இவங்கள்ட்ட பேசுறாங்க, அவங்க கிட்ட பேசுறாங்க, இப்படி செய்திகளா கசை விட்டுட்டு இருந்தா கிரெடிபிலிட்டி போயிடாதா சார்?
அப்ப இந்த மாதிரிலாம் நடக்கும் போது இது அது நீங்க ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அப்பப்போ அவங்க என்ன நம்ம நினைச்சுக்கிறாரு, எதையாவது பண்ணி பரபரப்பு உண்டு பண்ணிட்டோம்னா அது வந்து லைவ் லைட்ல நம்ம தவெக இருக்குன்னு நினைக்கணும். ஆக்சுவலா அது வந்து என்ன ஆகும்னா நாளாக நாளாக நகைப்புக்குரிய விஷயமா மாறிடும்.
ம் இதே வேலைப்பா இவங்களுக்குன்ற மாதிரி.
இப்ப இவர் கமல் ஒரு பொண்ணுக்கு பஸ் ஓட்டுறதுன்னு காரை கொடுத்தாருல, அது நகைப்புக்குரிய விஷயமா மாறுச்சு, ஞாபகம் இருக்கா?
ம் மாறி. ம் ம்
அதே கமல் ஒரு 5 ஏழை பெண்களை தேர்ந்தெடுத்து அந்த கார் விலைக்கு 5 ஆட்டோ வாங்கி கொடுத்துருந்தாருன்னா அது பேசப்பட்டிருக்கும், நலத்திட்டமா பேசப்பட்டிருக்கும்.
அது நலத்திட்ட வழங்குங்களான்னு போயிடும். ம்
ஆனா இவரு அதுவே ஏற்கனவே ரீல்ஸ் நாயகி, அந்த அம்மா வந்து பண்ண கூத்துக்கு தான் வேலை போச்சு.
ம்
அதுக்கு போய் கார் வாங்கி கொடுத்தேன்னா என்ன கதை இது? அப்போ எது அரசியல்னு இவர்களுக்கு தெரியல. சேம் அதே பேட்டர்ன் தான் இவங்களும்.
ம்
இவர் இத்தனைக்கும் ஒருத்தருக்கு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து ஒரு ஸ்ட்ராட்டஜி டீமாக வச்சுக்கிட்டு, இன்னொருத்தர் தமிழ்நாட்டில் 2 தடவை 3 தடவை திமுக ஜெயிக்கிறப்ப கூட இருந்தவருன்னு சொல்லிட்டு அவர் வந்து உக்காந்துக்கிட்டு என்னன்னா, அவரை கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவார், என்னை இயங்கவே விட மாட்டேங்கிறாங்க.
ம்
பெருமகள் மாற கேளுங்க, என்னை ஒன்றுமே பண்ண விட மாட்டேங்கிறாங்க. ஐடி விங்கில் ஏதாவது பண்ண ஒன்றுமே பண்ண விட மாட்டேன். இப்போ சொல்கிறேன், இருக்கிறதுலே நம்பர் 1 ஐடி விங்கில் வந்து இவங்க ஒரு ஆளாக இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து படைகள் தனித்தனியாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது.
ம்
அதுங்களா தீர்மானிச்சு சண்டை போடுதுங்க. இவங்க யாரும் ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணி இது பண்ண அது பண்ணலாம் கிடையாது. அவனுங்களாம் சண்டை போட்டு பழகி பழகி நீ இன்னைக்கு டிஎம்கே ஒன்று போடுதா பதிலுக்கு அவர்கள் ஒன்று போட்டு அடிக்கிறாங்க, நறுக்குன்னு அடிக்கிறாங்க.
ம்
அப்படிதான் இருக்குதே தவிர ஒரு ஆர்கனைஸ்டு இதுவாக இல்லை.
ம்
அதனால இது வந்து இப்போ நீங்க சொல்ற மாதிரி தவெக யார் சொன்னீங்க, சீமானா?
பாமக. ஆமா, சீமான், தவெக, பாமக அப்படி ஒரு கூட்டணி.
அப்ப சீமான் தலைமையில் தான் கூட்டணியா?
விஜய் தான் முதலமைச்சர். என்ன நீங்க சொல்றீங்க? விஜய் தான் முதலமைச்சர்.
சீமான் எப்படி ஒத்துக்குவாரு? சீமான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு.
இல்ல, இப்போ அவர் தனியா போறேன்னு சொல்லிட்டாரு.
அவர் நிலைப்பாடு ஒன்று தாங்க, என் தலைமையில் வரியா தம்பி வா, அவ்வளோதான்.
Okay sir. இப்போ என்னன்னா சார், இப்போ ஒரு பக்கம் விஜய் 20% ஓட்டு வருவாரு, 22% ஓட்டு வருவாரு. நிறைய முக்கியமான பத்திரிகையாளர்களும் 15% 20% எல்லாம் நிறைய அண்டர்லைன் பண்ணி சொல்றாங்க. பொலிட்டிக்கல் அனலிஸ்டுகள் பேசுறாங்க, கருத்து கணிப்புகள் வருது. இப்படி விஜய்க்கு ஒரு மவுஸ் ஏறுதுன்ற சமயத்துல இந்த நெரேட்டிவுக்கு பதில் நெரேட்டிவ், பதிலுக்கு பதில் நெரேட்டிவ், பதில் நெரேட்டிவ்னே இருந்தா தேர்தல் வேலை எப்ப நடக்கும்?
ஆதவுலா இல்லைங்க, ஜான் தான் விளாடு.
ஜான்.
ஜான் வந்து அவருக்கு என்னன்னா, நான் சொன்னேன்ல, ஒரு லைம் லைட்லேயே கட்சியை வச்சிருக்கணும் அந்த மாதிரி நினைக்கிறேன்.
இல்ல சார், நெரேட்டிவ் செட் பண்ணிட்டா மட்டும் கட்சி வளர்ந்துருமா? கீழே ஒர்க் பண்ணணும்ல சார்.
ஏங்க நீங்கள் அவங்களுடைய இதை எடுத்து பாருங்களேன், விஜயுடைய தலைமையில் தான் கூட்டணி, வேறு யாரிடம் கிடையாது அப்படின்னு விஜய் சொன்னாருன்னாங்க. விஜய் சொன்னார்னா இல்லை.
இல்ல.
வேற யாருப்பா சொன்னா? புஸ்ஸி சொன்னாரா? இல்லைங்க. வேற யார் சொன்னா? சொன்னாங்க. யாருப்பா சொன்னா? பார்த்தா இப்படி வருது சார். சார் தான் படம் சார். இவங்களுடைய கவனம் எல்லாம் எதில் இருக்குன்னா, யாராவது எதிர்ப்பாக பேசுகிறவங்கள ஆளை வச்சு சமூக வலைதளத்தில் அடிக்கிறது, இதில் தான். அதாவது பெரிய ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல சில்லித்தனமான விஷயங்கள்ல தான் கவனம் செலுத்துறாங்க தவிர, இது வந்து நீங்கள் தமிழகத்து தலைவிதியை மாத்திர கட்சியாக வர வேண்டிய கட்சி இது.
ம் ம் கரெக்ட்.
ஜான் மட்டும் கண்டிப்பா ஜானும் புஷியும் இல்லைன்னா இந்த கட்சி லெவலே வேறங்க.
பெரிய எதிர்பார்ப்போட இருந்தது. இன்னைக்கு எங்க இருக்குன்னே தெரியல தவெக.
அது அந்த
ஒருவேளை திரும்ப விஜய் களத்துக்கு வந்தாருன்னா, திரும்ப இந்த ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு, திரும்ப அவர் ஆக்டிவா வந்துதான் திரும்ப தூக்குற மாதிரியான இடத்துக்கு நகர்த்திட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
அதுக்கும் விஜய்க்கான ஒரு ஒரு வே போட்டு கொடுக்கணும் இல்லைங்க. இப்போ விஜய் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா செய்வார்.
ஓகே. ம்.
அவர் பிளைண்டாக இருக்கார், ஏதோ பண்ணோம் ஏதோ பிளைண்டாக இருக்கார்.
ஓகே.
அப்போ அவருக்கான திட்டமிடல், அவருக்கான வழிகாட்டுதல், அவர் பேசுறதுக்கான சப்ஜெக்டு, இதையெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுக்கறதுக்கு நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க, என்ன திட்டம் வச்சுருக்கீங்கன்னா பாருங்க பாருங்கன்றது நடுவில் அது கிளப்பி விட்றது. இப்போ என்ன போகும்? இப்போ முடிச்சிட்டாரா? இன்னைக்கு இந்த விழா முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அவர் டக்குன்னு போட்டு சுற்றுப்பயணம் வெளியிட்டுருணும்ல, ஏதாவது ஒன்று பண்ணிடணும்ல, வரவே வராது.
ம்
அடுத்து ஒரு பூத் கமிட்டின்னுவாங்க, அதுக்கு ஒரு ரோட் ஷோன்னுவாங்க. அந்த பூத் கமிட்டியில் விஜய் ஒரு 10 நிமிஷம் பேசுவார், இவங்க ஆளுக்கு ஒரு 10 நிமிஷம் பேசுவாங்க. வழக்கம் போல் அந்த தொகுத்து வழங்குவார் ராஜ்மோகன், அவ்வளோதான்.
ம்
முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. மத்தியானம் சாப்பாடு போட்டு போட்டுருவாங்க. இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். இதுக்குள்ளேயும் தேர்தலே வந்துடும். இது வந்து நடைமுறையே கிடையாது.
ம்
நீங்கள் முடிச்சிட்டார் இல்லைங்க, டே டு டே ஆக்டிவிட்டிஸ் இறங்கலாம்ல.
முடிச்சிட்டார் முடிச்சிட்டார். ம்
இன்னையிலேருந்தே அரசியல் விவகாரம், தினந்தோறும் நடக்கிற விவகாரத்தை ஆஃபீஸில் வந்து உக்காந்துட்டு வா, இதுக்கு அறிக்கை ரெடி பண்ணு, இது என்ன, இதுக்கு பதில் போடு, இதுக்கு இந்த இது பண்ணு, அதை பண்ணு, இதுதானே ஒர்க்கு.
ம். சரி, இப்போ இந்த விவகாரம் தொடர்பா இப்போ நிறைவா இப்போ வந்து நீங்க அந்த உள்ளுக்குள்ள ஆக்சுவலா உண்மையிலேயே அவங்க தனியா நிக்கலாங்கிற மைண்ட் செட்ல இருக்காங்களா, இல்ல என்டிஏக்குள்ள வந்துடலாங்கிற மைண்ட் செட்ல இருக்காங்களா, என்ன உள்ள நடக்குது?
ஆனால் நடக்காது. அவர்களுடைய நிர்வாகிகள் மத்தியிலேயே ஒரு கட்டத்துக்கு மேலே விஜய் நமக்கு எம்எல்ஏ ஒரு 4-5 தேவைன்ட்டு, எண்ணிக்கை மேட்டர் இல்லை அப்படின்ட்டு அதிமுக, ஆமாம், அதிமுகவோட போயிடுவோம்
எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிட்டு போய் நின்னுக்கலாமா சார்? அப்ப அத்தோட ஒரு முதலமைச்சர் ரேஸ்ல இருந்து தன்னை தானே ஒதுக்கிக்கிறாரு.
ஒதுக்கிறார்ல, அந்த மாதிரி எண்ணத்தில் அவங்க நிர்வாகிகளே வந்துட்டாங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா 234 தொகுதி நின்று படுதோல்வி, அதாவது அந்த பர்சன்டேஜ் வரும், வெற்றி எண்ணிக்கைன்றது வராது வராது அப்படின்றது எல்லாருக்கும் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு.
ம். கிடைக்கும். சீட்டா கன்வெர்ட் ஆகாது.
மனக்குழப்பத்தில் இருக்காங்க. அதுக்கு பதிலாக பாரு வந்துடுவோம், பாரு வந்துடுவோம். இந்த தேர்தல் முடிவு வர அன்னைக்கு தோக்குற கட்சி டிவி இருக்கு பார்த்துறீங்களா? சூப்பராக சமாளிச்சுக்கிட்டு இருப்பாங்க பார்த்துறீங்களா?
ம்.
அந்த மாதிரி சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பெரும் குழப்பத்தில் இருக்கிறாங்கன்றதான் இது.
ஓகே.
இதை தான் வந்து மற்றவர்கள்லாம் வந்து விஜய் அங்கே போயிடுவார் போயிடுவார் போயிடுவார்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு போவாரான்றது வரைக்கும் இன்னை வரைக்கும் எனக்கு தாட்டு வந்துடும்.
ஆனா அவங்க நிர்வாகிகள் மத்தியில ஒரு தாட் வந்துருச்சு, அந்த இடத்துக்கு நகர்த்திட்டாங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம் சார் விஜய் என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சதுக்கு நன்றி சார்.